ஓம் நம சிவாய. சிவம் என்ற மங்களகரமான பெயர் எவன் முகத்தில் நிலைத்திருக்கிறதோ அவனை கண்ணால் காண்பதாலேயே அந்நியர்களும் பரிசுத்தவராகி விடுவார்கள். நீர் சொல்வது போல் பஸ்பமானது பரிசுத்தம் இல்லாத வெறும் சாம்பல் என்றால் அம்பலவாணரான அந்த அண்ணல் மாபெரும் நடனமாடிய பிறகு தேவர்கள் ஏன் தமது சிரசின் மீது அந்த சாம்பலை பூசிக்கொள்கிறார்கள்? பொன்னார் மேனியில் தூய வெந்நீரு அணியும் எந்த சிவபெருமான் அகில உலகங்களுக்கும் ஆதியாக இருக்கின்றாரோ அவர் சர்வேஸ்வரனாக இருந்து அனைத்தையும் ஆக்கலும் காத்தலும் துடைத்தலுமான முத்தொழில் புரிந்து அழகிலா விளையாட்டுடைய தலைவராக விளங்குகிறாரோ அந்த ஆதிநாயகரை உம்மை போன்ற குறைமதியாளர்களால் எப்படி அறிய முடியும்? கேளும் வயதான வேதியரே, இன்னும் கேளும். பரமாத்மாவாகவும் பரபிரம்மமாகவும் விளங்கும் சிவபெருமானது அறியக்கூடாத உருவத்தை உம்மை போன்ற அஞ்ஞானிகள் எப்படி அறியக்கூடும்? துராசாரம் உடையவர்களும் மகா பாவிகளும் வேத மார்க்கத்திற்கு புறம்பானவர்களும் நிர்குணரான சிவபெருமானை எப்படி உணர்ந்தறிவார்கள்? தத்துவ ஞான விசாரணை இல்லாமல் எவன் ஒருவன் சிவபெருமானை நிந்திக்கிறானோ அவன் பல பிறவிகளில் சேகரித்த புண்ணியங்களும் வீண் சாம்பலாகி விடும். நீரோ அளவற்ற தேஜஸ் வாய்ந்த சிவபெருமானை இழித்தும் பழித்தும் பல பல பேசிவிட்டீர்கள். உமது அற்ப ஞானத்தை அறியாமல் வயதான பெரியவர் என்று மதித்து வழிபட்டு உபசரித்த காரணத்தால் நானும் பாவத்தை அடைந்தேன். எவன் ஒருவன் சிவநிந்தனை புரியும் துவேஷியாக இருக்கிறானோ அவனை கண்ணால் பார்த்தாலும் சசேவ ஸ்நானம் செய்ய வேண்டும். துஷ்ட வேதியரே, உம் ஊன கண்களுக்கு சிவபெருமான் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவரே என் மனக்கண்ணிற்கு பிரியரும் என் விருப்பத்திற்கும் உரியவரும் ஆவர். திரும்ப திரும்ப கேட்டாலும் அதையே தான் நான் சொல்வேன். இவ்வாறு பார்வதி வெகுண்டுரைத்துவிட்டு தன் தோழியை பார்த்து, சகியே, துஷ்ட புத்தியும் கெட்ட மனமும் படைத்த இந்த குறும்பு கிழவரை நீயே இங்கிருந்து போகச் சொல்லடி. ஏனென்றால் சிவநிந்தனை செய்பவன் தானும் பாவத்தை அடைவான். அந்த நிந்தனையை காது கொடுத்து கேட்பவர்களும் பாவத்தை அடைவார்கள். இவர் இங்கிருந்தால் மேலும் சிவநிந்தையே நிந்தையே செய்வாராகையால் நாமே இந்த இடத்தை விட்டு வேறு இடம் செல்வோம் என்று சொல்லிவிட்டு தன் தோழியருடன் காலெடுத்து பெயர்த்து வைப்பதற்கு முன் விருத்த வேதியரின் வேடத்தில் உள்ள சிவபெருமான் தம் மாறு வேடத்தை நீக்கிவிட்டு தம் சுய வடிவம் எடுத்து சிவபெருமானாக காட்சியளித்தார். அவ்வாறு அவரை கண்டதும் பார்வதி தேவி நாணத்தோடு தலை குனிந்து நின்றாள். அவளை சிவபெருமான் உற்று நோக்கி புன்னகை பூத்து, பார்வதி, நீ என்னை விட்டு எங்கே போக முடியும்? நீ என்னால் விட்டுவிட தக்கவள் அல்லவே. உன் தவத்துக்காக மகிழ்ந்த நான் உன் முன் பிரசன்னமானேன். உன் மனதை சோதிப்பதற்காகவே விளையாட்டாக இப்படியெல்லாம் வாய் கொடுத்து வார்த்தையாடினேன். உன் திட பக்தியைக் கண்டு உவந்தேன். உனக்கு கொடுக்கத்தகாத வரமே இல்லை. உன் தவத்தால் நீ என்னை அடைந்தாய். உன் அழகைக் கண்டால் ஒரு க்ஷணம் ஒரு யுகமாக தோன்றுகிறது. நீ நாணத்தை விடு, நமது வீட்டுக்கு போகலாம் வா என்று சிவபெருமான் கூப்பிட்டார். பார்வதி நீண்ட காலம் தவம் செய்த பயனை அடைந்து தவத்தால் உண்டாகிய சிரமமும் நீங்கினாள். இன்றைய கதையில் சமஸ்கிருத வார்த்தை ஒன்றே ஒன்றுதான் உள்ளது. சசேவ ஸ்நானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்வதி அம்மா சொல்றாங்க. அதாவது அந்த முதியவரை பார்த்து, சிவபெருமானை பத்தி நீங்க இவ்வளோ வந்து நிந்திக்கிறீங்க, அதை வந்து கேட்கிற நாங்க வந்து சசேவ ஸ்நா ஸ்நானம் செஞ்சாதான் அந்த பாவம் போகும் சொல்றாங்க. சசேவ ஸ்நானம் அப்படின்னா குளித்ததுக்கு அப்புறம் ஸ்நானம் செய்ததுக்கு பின்னாடி மறுபடியும் அஹ் சந்தனம் தேய்த்து மறுபடியும் ஒரு டைம் ஸ்நானம் பண்றது, மந்திரங்களால் ஸ்நானம் பண்றது, புண்ணிய தீர்த்தங்களால் மறுபடி ஸ்நானம் பண்றதுன்னு அர்த்தமாம். ஓம் நம சிவாய.